அரிசியோட நன்மை என்னென்னா எட்டு வகையான நோய்களை குணப்படுத்துதான். பொங்கல், கஞ்சி, அப்புறம் உப்புமா இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த தினை அரிசியில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நான் முதல் முறையாக இப்போ தான் செய்கிறேன், செஞ்சதே கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் அரிசி, தோசை, இட்லி, இந்த சாதம் இதை சாப்பிட்றதுக்கு இது வாரத்தில் ஒரு மூணு நாள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுவதோடு கொலஸ்ட்ரால்லாம் வெளியேறுது. இதில் கஞ்சி செஞ்சும் சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்களுக்கு அவ்வளவு நல்லதாம். அப்புறம் உடல் மெலியணும் அப்படின்னா இதை சாப்பிட்லாம், நம்ம கஞ்சியாக சாப்பிட்லாம். இந்த தினை அரிசியோட பாசிப்பருப்பு சரிசமமாக எடுத்து ரெண்டையும் வறுத்து மிக்சியில் போட்டு அடித்து அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நீங்கள் கஞ்சியாக கிண்டி சாப்பிட்லாம். உப்பு போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம். தினை அரிசி அவ்வளோ ஒரு நல்லது. அற்புதங்கள் அதிசயங்களை நடத்துது நம்ம உடம்புக்கு. நோய் இல்லாமல் வாழணும்னா நீங்கள் தினை அரிசியை எடுத்துக்கோங்க. வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கோங்க. எட்டு வகையான நோய்களை குணப்படுத்துது. இது வந்து ஆராய்ச்சியிலே சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை. இன்றைக்கி தினை அரிசியில் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் தினை அரிசி எடுத்திருக்கேன். எடுத்து நான் வந்து வறுத்துட்டு வறுத்துட்டு தான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா வறுத்தா அது ஒரு டேஸ்ட்டு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், ஒரு கமகமன்னு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வறுத்துட்டு அதை ஊற வச்சு நான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் தினை அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றி அதை கொதிக்க விடுங்க. ஒரு டம்ளர் தினை அரிசியை நம்ம ஊற வச்சு நல்லா கழுவி அதில் போட்டுறோம். ஒரு டம்ளர் தினை அரிசிக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு, அதையும் நல்லா வறுத்துருங்க. வறுத்து ரெண்டையும் சேர்த்து உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும். கொஞ்சம் நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டா நல்லா வெந்துடும். இல்லை அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு விசில் வைங்க, அப்போ தான் நல்லா வேகும். வேகலைன்னா நல்லா இருக்காது. நீங்கள் நல்லா விசில் அஞ்சு விசில் வச்சு அடங்கினோடனே நம்ம என்னென்ன தாளிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடலெண்ணெயோ கோல்டு வின்னரோ அந்த எண்ணெய் எடுத்து நம்ம இருப்பு சட்டியில் ஊற்றி மிளகு, சீரகம், இஞ்சி, வரமிளகா நாலும் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. நல்லா வறுத்து எடுத்துருங்க. முடிஞ்சால் நெய் இதிலே கொஞ்சம் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம், வாசனையாக இருக்கும். நான் வந்து பொங்கல்லே நெய்யை ஊற்றிட்டேன், வாசனைக்கு சூப்பராக இருந்தது. இதுக்கு சைடிஷ் என்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா தேங்காய் சட்னி வைக்கணும். தேங்காய் சட்னி வச்சா சூப்பராக இருக்கும் இது தொட்டுக்கிறதுக்கு. நான் தேங்காய் சட்னி வச்சு தான் பொங்கல் வச்சு சாப்பிட்டேன். தேங்காய் சட்னி எப்படி வைக்கிறதையும் சொல்கிறேன். இதை நல்லா வறுத்துட்டு அந்த விசில் அடங்கினோடனே அதை ஓப்பன் பண்ணி இதை போட்டு நல்லா கிளறிடுங்க. கிளறி நெய் கொஞ்சம் விட்டு கிளறி விட்ருங்க.